அண்ணே மேற்கு பக்கம் ஒதுக்கின இடம் வந்து பெண்களுக்கான இடம்னே, யாரும் வந்து இருக்காதீங்க. இந்த பெண்கள் பாருங்க, நீங்க இருக்கிறதுனால அங்கே வந்து உட்காந்து பார்க்க முடியாம அங்கேயே தள்ளி உட்காந்துருக்காங்க. அதனால பெண்களுக்கு ஒதுக்கின இடம் கொஞ்சம் ஆண்கள் மட்டும் கிழக்கு பக்கமாக வந்துருங்க. எல்லாருக்கும் தான் அது, உள்ளூர்காரர்களாக இருந்தாலும் சரி.
அண்ணா கருமல் கருமல் வந்து ஒரு நபர் வாங்கண்ணே. கருமல்.
2 வெற்றி புள்ளிகள் VPR.
இதற்கு அடுத்தபடியாக குலபதம் மருதகம் தங்கள் அணியை விரைவாக தயார் செய்து கொள்ளவும். இந்த போட்டி முடிந்த மறுகணமே வந்துடுங்க, லேட்டாக்காதீங்க. ஒரு பாட்டு போடுவோம், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா யாரு முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு டாஸ் வேணும்.
First half first time out VPR.
அண்ணே கடுகு சந்தை சத்திரம் வந்திருந்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு போயிருங்கண்ணே.
தம்பி ஸ்ரீராம் சர்வீஸ், நீ யார்கிட்ட வேணாலும் சேட்டை பண்ணிக்க. நாங்க கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ஆள் இறக்கிருக்கோம், பாத்துக்க. எங்களுக்கு நான்காவது பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குவர் M Sriraman, marketing manager, Santhosh super market, Chennai.
Third raid.
S Kaviyazhagan Peikulam அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு 5, 6, 7, 8 ஆகிய பரிசுகளுக்கான சுழற்கோப்பையை வழங்குவர்கள்
Third raid.
எங்களுக்கு 5வது முதல் 8வது வரையிலான சுழற்கோப்பையை வழங்குவார்கள் Pro Plus hardware and networking computers laptops CCTV sales and service தம்பி கமலிஸ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு எப்பொழுதுமே சிறப்பு சலுகையில் பிளக்ஸ் அடித்துக் கொடுக்கக்கூடிய சாய் பிளக்ஸ் மற்றும் போட்டோகிராஃபி சிக்கல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Third raid.
எங்களுக்கு
விபிஆருக்கு தேர்ட் ரைடு.
5வது முதல் 8வது பரிசுக்கான சுழற்கோப்பையை வழங்குவார்கள் Pro Plus hardware and networking computer laptop CCTV sales and service Sikkal மற்றும் முதுகுளத்தூர் உரிமையாளர் கமலிஸ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாய் பிளெக்ஸ் மற்றும் போட்டோகிராஃபி சிக்கல் உரிமையாளர் கண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு ரூபாய் 2000 நன்கொடை வழங்கியவர்கள் என் ரித்திகா ஸ்டோர் பேய்க்குளம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கே அர்ச்சுனன் பேய்க்குளம், கே அர்ச்சுனன் பேய்க்குளம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு 2000 வழங்கிய ஏ கேசவன் பேய்க்குளம் இருப்பு சிக்கல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு 2000 ரூபாய் வழங்கிய ஏ கேசவன் பேய்க்குளம் இருப்பு சிக்கல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சி அமிர்த செல்வி ஆசிரியர் சொக்கானை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சி அமிர்த செல்வி ஆசிரியர் சொக்கானை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு ரூபாய் 2000 நன்கொடை செய்த சிக்கலை சேர்ந்த அன்பு தம்பி வி ரகு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம்.
அண்ணே கடுகு சந்தை சத்திரம் ஒரு ஆள் ஸ்டேஜுக்கு வந்து விடுவாங்கண்ணே.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை? கண்ணாடி சார் அது. இப்பவே ஜிங்கிள் கம்மி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, ரியல் மணி வின் பண்ணுங்க.
இவ்வாட்டம் முடிவு கடைசி ஒரே நிமிடம்.
குலபதம் மருதகம் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கண்ணே. குலபதம் மருதகம் வேகமா உங்க அணியை தயார்படுத்திக்கங்க. இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே வந்துருங்கண்ணே. இந்த போட்டி முடிய கடைசி 2 நிமிடம் தான் இருக்கு. மேட்ச் முடிஞ்சுனே, வந்துருங்கண்ணே. அண்ணே வந்துருங்கண்ணே.